Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம் காலம் கடந்த பின்னே. கதை 2, ஆத்மநாதம். ஆசிரியர் nirmala raghavan. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இம்மின்னூலுக்கு பங்களித்த freetamilebooks.com குழுவினருக்கு நன்றி. பின்னிட்டீங்க. உங்களாலேயே இன்னொரு தடவை இவ்வளவு அருமையா பாட முடியுமாங்கிறது சந்தேகம்தான். மேடையை விட்டு இறங்கிய காமவர்த்தனியின் கையை இழுக்காத குறையாக பிடித்துக் குலுக்கினார்கள் பலரும். அந்த ரசிகர்களின் முகத்திலிருந்த பரவசம் அவளையும் தொற்றிக் கொண்டது. போதும், போதை தலைக்கேறிடப் போகுது. யாரும் கவனிக்காத நிலையில் பக்கத்தில் நின்றிருந்த கணவன் அடிக்குரலில் சீறினான். வீடுன்னு ஒன்னு இருக்கிறது, நினப்பிருக்கா இல்லையா? அவள் தடுமாறிப் போனாள். அவன் பேசியது யார் காதிலாவது விழுந்திருக்கப் போகிறதே என்ற பதைப்பு உண்டாயிற்று. அங்கிருந்து எங்காவது ஓடிவிட வேண்டும் போல உத்வேகம் எழ, பாத்ரூம் எங்க இருக்கு என்று கேட்டு வைத்தாள். உள்ளே இருட்டாக இருந்தது. இதோ ஸ்விட்ச் என்றது ஒரு குரல், ஆண் குரல். பகீர் என்றது அப்பாடகிக்கு. டாங்ஸ் என்றபடி கையை சுவற்றின் மேல் நீட்ட அவளுடைய கரத்தை பற்றியது அந்த ஆணின் வலுவான கை. அக்கையை உதறிவிட்டு வெளியே ஓடினாள். போகலாங்க என்று படபடத்த மனைவியை அதிசயமாக பார்த்தான் கணவன். சீக்கிரமா வந்துட்டே என்றான் போகிற வழியில. அப்போதுதான் அவள் அந்த தவறு செய்தாள். அதை ஏன் கேக்குறீங்க என்று அப்பாவித்தனமாக ஆரம்பித்து எவனோ அந்த இருட்டறையில் தன் கையை பிடித்த பயங்கர அனுபவத்தை படபடப்புடன் விவரித்தாள். தனது கசப்பான அனுபவத்தை அவன் எப்படி எதிர்கொள்வான் என்று அவள் யோசிக்கவில்லை. ஆனால் கண்டிப்பாக பழியை அவள் மேலேயே திருப்புவான் என்று மட்டும் அவள் நினைத்தும் பார்க்கவில்லை. அவன் மேல என்னடி தப்பு? 4 பேர் பார்க்கணும்னு தானே இப்படி பளபளன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு மேடை ஏறி பாடுறீங்க உன் மாதிரி பொம்பளைங்கெல்லாம். கணவனது ஒவ்வொரு வார்த்தையிலும் வன்மம் தொக்கி நின்றது. இந்த அயோக்கியன்களின் பேச்சில் மயங்கி எவனையாவது இழுத்துக்கொண்டு ஓடிவிட்டால் என்னாவது என்ற இனம் புரியாத அச்சம் அவனை அப்படி பேச வைத்தது. அவனுடைய தங்கை இப்படித்தானே கண்டவனோடு ஓடிப்போய் குடும்பத்துக்கு மாறாத அவமானத்தை உண்டாக்கியிருந்தாள். அது இந்த ஜன்மத்தில் மறக்கக்கூடியதா? இவளை இன்றோடு அடக்கி வைத்துவிட வேண்டும் என்று உறுதி செய்து கொண்டவனைப் போல், நீ ஆசைப்பட்ட மாதிரியே அதான் 10 ஆம்பளைங்க பல்ல இழிச்சுக்கிட்டு உன் பின்னாலேயே வந்தாங்களே, பின்ன எதுக்கு என் முன்னால பயந்தவ மாதிரி நடிக்கிறே என்று தாக்கினான். தொடர்ந்து, ஆரம்பத்துல இப்படித்தான் கையை பிடிப்பான், அப்புறம் புடவை தலைப்பை பிடிச்சு இழுத்து என்று அடுக்கிக் கொண்டே போனான். அவளுக்கு பயம் வந்தது. தன் மேலேயே குழப்பம் ஏற்பட்டது கணவனது போக்கால். ஏன் இவர் அப்பா மாதிரி இல்லை? அவளுடைய தந்தைக்கு பாட்டுதான் உயிர். 30 மைல் சுற்றுவட்டாரத்தில் எங்கு சங்கீத கச்சேரி நடந்தாலும் தப்பாமல் போய்க் கேட்டு ரசித்துவிட்டு வருவார்.
அருகிலிருக்கும் இடங்களுக்கு 4 வயது குழந்தையாக இருந்த மகளையும் தோள் மீது படுக்க வைத்து ஆட்டுக்குட்டி தூக்கி போவார். அதனாலதானே நானும் பாட்டு கத்துக்கிறேன்பா என்று அவள் கொஞ்சலாக கேட்டபோது அவளை இசையில் ஈடுபடுத்தினார். இன்னொருத்தர் வீட்டுக்கு போக போற பொண்ணுக்கு எதுக்கு பாட்டும் கூத்தும் என்று அம்மா ஆட்சேபித்ததையும் பொருட்படுத்தாது. அப்போது குழந்தைத்தனமாக அம்மா மேல் ஆத்திரப்பட்டோமே, தன் ஆசைக்கு முட்டுக்கட்டை போட பார்க்கிறார்களே என்று இவளது குற்றச்சாட்டை கவனமாக கேட்ட அம்மா, இதுக்குத்தான் நான் அப்பவே சொன்னேன் என்று நொடித்தாள். என்னதான் இருந்தாலும் தான் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டியை 4 ஆம்பளைங்க தொட்டா சூடு சொரணை இருக்கிற எவன் சும்மா இருப்பான் என்று மாப்பிள்ளைக்கு வக்காலத்து வாங்கினாள். ஏதோ கீழ்த்தரமான இச்சையுடன் தொட்டு பார்க்கவா எல்லாரும் கைகுலுக்கினார்கள். அவளால் அதை ஏற்க முடியவில்லை. ஆனால் யாரும் அறியாது அவள் கரத்தை பற்ற இருளில் ஒளிந்திருக்கவில்லை ஒரு கயவன். குழப்பம் அதிகரித்தது. அப்பாவாவது தன் பக்கம் பேசுவார் என்ற நம்பிக்கையுடன் பெண் அவர் முகத்தை பார்த்தாள். அவரோ தான் ஏதோ தவறு செய்துவிட்ட பாவனையில் குனிந்த தலையை நிமிர்த்தாது அமர்ந்திருந்தார். வெகுநேரம் அங்கு கனத்த மௌனம் நிலவியது. சாப்பிட ஆரம்பிக்கையில் ஒரு கவளம் சோற்றை கையில் எடுத்தவர், இப்படியெல்லாம் கஷ்டப்படுறதுக்கு பாடாமலேயே இருக்கலாம் என்றார் ஆழ்ந்த வருத்தத்துடன். உனக்கு பாட்டே கத்துக் கொடுத்திருக்க வேண்டாம் என்று ஒத்துப்பாடினாள் அம்மா. பெற்றோர் இருவரும் ஒரு சேரக் கூறியதை அப்படியே ஏற்பதைத் தவிர வேறு வழி தெரியவில்லை அவளுக்கு. அப்போது அவளுக்கு புரியவில்லை இசை அவளுடைய உயிர்மூச்சிலேயே கலந்திருந்தது என்பது. பாட்டு கற்றுக்கொள்ள ஆரம்பித்து 2-3 வருடங்களில் கீர்த்தனை பயில ஆரம்பித்த போது, உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குமா என்று புல்லரித்துப் போய் ஆசி கூறினார் அவளுடைய ஆசிரியர். அவர் சொற்படி தினமும் விடியற்காலை 4 மணிக்கு எழுந்து முந்தைய நாளிரவு தாமிரக் குவளையில் பிடித்து வைத்திருந்த நீரை குடித்து குரல் தெளிவாக ஸ்ரீ KMP தே நீ ஸ் என்று சரளி வரிசையில் தொடங்கி ஜண்டை வரிசை, அலங்காரம் முதலான ஆரம்ப பாடங்களில் 20 நிமிடங்களுக்கு குறையாமல் அகார சாதகம் பண்ணிவிட்டு ஆதித்தாளம் அல்லது அடத்தாளத்தில் அமைந்த ஏதாவது ஒரு வர்ணத்தை 3 காலங்களில் பாடி குரல் வளத்தை பெருக்கிக் கொள்ள என்ன பாடுபட்டிருப்பாள். அந்த நிசப்தமான வேளையில் தான் மட்டும் விழித்துக் கொண்டு அதிசயமாக ஏதேதோ செய்வது பயமாக இருக்க ஒவ்வொரு மூச்சு எடுத்துவிடும் போதும் தன்னெதிரில் உள்ள பிள்ளையாருக்கு வாசமிகுந்த மல்லிகை மலரொன்றினைச் சாற்றுவது போல் கற்பனை செய்து கொள்ள அதுவே தியானமாகி மனத்திற்குப் பெரும் இதத்தை கொடுக்கவில்லை. கச்சேரி இருக்கும் நாட்களில் வேறு விதமான கட்டுப்பாடு. 2 நாட்களுக்கு முன்னரே மௌன விரதம்தான். பாடும்போது எங்காவது தொண்டை கரகரப்பாக இருந்துவிடப் போகிறதே என்று எண்ணெயில் பொரித்த எதையும் சாப்பிட மாட்டாள். சுடுநீரில் ஒரு சொட்டு நெய்யை கலந்து அடிக்கடி குடிப்பாள். குரல் பிசிறில்லாமல் இனிமையாக இருக்க வேண்டுமென்று. தினமும் இரவில் சுண்டக் காய்ச்சிய பால் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து. கச்சேரிக்கு போறதுக்கு முன்னால வயிறு நிரம்ப சாப்பிடாதே. நான் ஒரு தடவை அப்படி போய் மூச்சு பிடிச்சு பாட முடியாம திணறிட்டேன். அதுவே வயிறு காலியா இருந்தாலும் கஷ்டம்தான், குரலே எழும்பாது. கருமிளகு, ஜீரகம், பனங்கள் கண்டு இதையெல்லாம் பொடிச்சு போட்டு 2 லோட்டா ஜலத்தை காய்ச்சி பிளாஸ்கிலே மேடைக்கு எடுத்துட்டு போக மறந்துடாதே.
குருவின் பற்பல அறிவுரைகளையும் தெய்வ வாக்காக ஏற்று அப்படியே கடைபிடித்துதான் இவ்வளவு தூரம் முன்னுக்கு வந்திருக்கிறாள். அதுவே வாழ்க்கை முறையாகிவிட்டிருந்தது. கணவருக்கு பிடிக்கவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு நிற்பது பெரிய வேதனையாக இருந்தது. வெளியில தானே பாடக்கூடாது, சாமிக்கு முன்னால 4 பாட்டு பாடினா என்ன என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டு ஒரு நாள் சந்தியா காலத்தில் குத்துவிளக்கு ஏற்றிவிட்டு பாடத் தொடங்கினாள். போதிய பயிற்சி இல்லாததாலோ மனம் ஒரு நிலைப்படாததாலோ குரல் ஒத்துழைக்க மறுத்தது. பாடப்பாட ராகம் மூட மூட ரோகம் என்று சும்மாவா சொல்லி வைத்திருக்கிறார்கள். துக்கமாக இருந்தது. இவள் குரல் கேட்டதுமே பூஜை அறைக்குள் எட்டி பார்த்த கணவன் கனகோபத்துடன், ஆரம்பிச்சிட்டியா என்று இறைந்தபடி வெளிநடப்பு செய்தபோது பயம் அதிகரித்தது. அவன் வீடு திரும்பாமல் அப்படியே எங்காவது போய்விட்டால் சுருதி பெட்டியை கண்டா முண்டா சாமான்களுடன் ஸ்டோர் அறையின் ஒரு மூலையில் கொண்டு வைத்தாள். அடிக்கடி கண்ணில் பட்டால்தானே துயரம். சொல்லி வைத்தாற்போல் மறுநாள் ஒருவர் அவளைத் தேடி வந்தார். எங்க சபாவிலே மும்மூர்த்தி விழா நடத்துறோம்மா, நீங்க வந்து தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரி இவங்க பாடின பாட்டை 1 மணி நேரம் பாடணும். உங்களுக்கு நல்ல சிட்ச பாடாந்திரம் எல்லாம் இருக்கு. சின்ன வயசு வேறயா, நல்லா மூச்சு பிடிச்சு பாடுறீங்க. உங்க குரல் இருக்கே, என்னத்த சொல்றது, போங்க. போன ஜென்மத்துல சுவாமிக்கு தேன் அபிஷேகம் பண்ணிருப்பீங்க. அவர் புகழ புகழ அவளுக்கு பயம் வந்தது. கச்சேரிக்கு முன் ஒருவர் முடிந்தவுடன் 50 பேரா? ஒரு பெரிய மூச்சை உள்ளுக்கிழுத்துக் கொண்டு, இப்போ சௌகரியப்படாதுங்க என்று அந்த சமாச்சாரத்துக்கு ஒரு முடிவு கட்டினாள். சௌகரியமோ இல்லையோ பாட வேண்டிய அவசியம் வந்தது. இசை வழிதான் தெய்வங்களை ஆராதிப்பதை தடுத்த கணவர் மீது கோபங்கொண்டே அவர்கள் அவரை தன்னிடமிருந்து விலக்கி எடுத்துக்கொண்டு விட்டார்கள் என்று தோன்றியது அவளுக்கு. அவளுடைய பெயரை கூட அல்லவா பழித்தான். இது என்ன இப்படி ஒரு பேர் வச்சிருக்காங்க உங்க வீட்லே, காமவர்த்தனியாம் காமவர்த்தனி. பள்ளிக்கூடத்தில் அவள் படித்தபோது தேவி, மாலா, மகேஷ் என்று எல்லா பெயர்களிலும் 3-4 பேர் இருந்தார்கள். ஆனால் இவள் பெயர் மட்டும் யாரும் கேள்விப்படாததாக இருந்தது. இப்போது கணவனும் அதை பற்றி கேட்கிறார். உற்சாகமாக, அது ஒரு ராகத்தோட பேருங்க, பந்துவராளின்னு கூட சொல்வாங்களே என்றாள். காமவர்த்தனி ராகம் இருக்கே, இது 1200 வருஷங்களுக்கு முன்னேயே இருந்திருக்கு. ராமக்கிரியங்கிற பேர்ல தாய் ராகமானதால 7 ஸ்வரங்களும் இதுல இருக்கு. கச்சேரி ஆரம்பத்துல பாடினா கச்சேரி களை கட்டும் என்றோ தந்தை தன்னிடம் கூறியதை அட்சரம் பிசகாது கணவரிடம் தெரிவித்தாள். ஆனால் அவளுடைய பெருமையில் பங்கு கொள்ளும் மனநிலையில் அவன் இருக்கவில்லை. உன்னோட புத்திசாலித்தனத்தை எங்கிட்டே காட்டுறியா? நீ காமத்துல எப்படிங்கிறது என் ஒருத்தனுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும் என்று அவன் விகாரமாகச் சிரித்தபோது அவளுக்கு உடலெல்லாம் பற்றி எரிவது போல் இருந்தது. 15 வயதாக இருந்தபோது, காமம்னா என்ன அர்த்தம்பா என்று கேட்டதற்கு, காமம்னா ஆசை, அது எந்த ஆசையா இருந்தாலும் சரி, ஆனா ஆண் பெண் உடல் கவர்ச்சிக்கு மட்டும்னு பயன்படுத்தி அதை கெட்ட வார்த்தை மாதிரி ஆக்கிட்டாங்க இந்த கதை கிதையெல்லாம் எழுதுறவங்க என்று சொன்னார். குரல் அடித்தொண்டையிலிருந்து வர அவரது முகம் இறுகியிருந்தது. அவளுக்கும் கோபம் வந்தது தன்னுடைய அழகான பெயரை அசிங்கப்படுத்தியவர்கள் மேல். வாழ்க்கையே அலங்கோலமாக ஆகிவிட்ட போதும் விதவை கோலம் பூணாது எப்போதும் போல அலங்கரித்துக் கொண்டு மீண்டும் கச்சேரி செய்யப் போனாள் காமவர்த்தனி. தன்னை மறந்து பாடும்போது அந்தந்த பாடல்களின் பொருளான தெய்வங்களே தனக்குள் ஐக்கியமாகி பாடுவது போல் நிறைவாக இருந்தது. கூடுமானவரை நான் உங்க ரசிகன் என்று சொல்லிக்கொண்டு அருகில் வந்து தொட்டு தொட்டு பேசியவர்களை தவிர்த்தாள். வணக்கங்க, எனக்கு உங்க பாட்டு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இன்னைக்கு கரகரபிரியாவில சக்கனிராஜ் பாடினீங்களே, ஆகா, ராஜபாட்டு இருக்கும்போது குறுக்குச் சந்திலே போவாங்களா? இது பல்லவி, அனுபல்லவியிலே பால் இருக்கையில் யாராவது மதுவை நாடி போவாங்களா அப்படின்னு தியாகராஜர் கேக்குறாரு. அற்புதங்க, என்னையே மறந்துட்டேன். விட்டிருந்தா ரெக்கார்ட் பண்ணி தினமும் கேட்டு ரசிச்சிருப்பேன். வழக்கமான ரசிகர் கும்பலில் அந்த இளைஞன் வித்தியாசமாக இருந்தான். அவள் வயதுதான் இருக்கும் அவனுக்கும். பக்கத்தில் இருப்பவரிடம் இது என்ன ராகம் என்று விசாரித்து தெரிந்து கொண்டுவிட்டு ஒரு பாட்டுக்கும் இன்னொன்றுக்கும் இடையே கிடைத்த அவகாசத்தில் காம்போதி என்னமா இருந்துச்சு என்று முன்னால் இருப்பவரிடம் அளக்கும் சிலரின் பிரதிநிதி இல்லை இவன். விஷயம் புரிந்து பேசுகிறான். அவள் ஒருவித சுவாரஸ்யத்துடன் அவனை பார்த்தாள். பாடுவீங்களா என்று விசாரித்தாள். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க, நான் வெறும் பாத்ரூம் பாடகன்தான். அவன் உண்மையான வருத்தத்துடன் பேசுவதாகத்தான் தோன்றியது. உங்கள மாதிரி யாராவது தாளமும் சுருதியும் இழைய அர்த்தம் புரிஞ்சு பாவத்தோட பாடினா ரசிப்பேன். அடுத்தடுத்து அவளுடைய கச்சேரி எங்கு நடந்தாலும் முரளியும் தப்பாமல் வந்து கேட்டு அக்குவேறு ஆணிவேராக பிரித்து விமரிசனம் செய்ய ஆரம்பித்தபோது, இப்படி நமக்கு பிடித்ததை இன்னொருவர் புரிந்து கொண்டு பேசினால் மனசுக்கு எவ்வளவு ரம்யமாக இருக்கிறது என்று எண்ண ஆரம்பித்தாள். நமக்கு வாய்த்தவர் ஏன் இப்படி இல்லாமல் போனார் என்ற ஏக்கம் காலங்கடந்து எழுந்தது. எத்தனை நாளைக்குமா நீ இப்படி தனியாவே இருப்பே? எங்களுக்கு அப்புறம் உனக்கு துணை வேண்டாமா? தந்தை அடிக்கடி அவள் மறுமணம் செய்து கொள்ள வேண்டிய அவசியத்தைப் பற்றி நாசூக்காக கேட்டது நினைவில் எழுந்து கிளர்ச்சியை உண்டு பண்ணியது. இந்த முரளியைக் கல்யாணம் செய்து கொண்டால் என்ன? இருவருக்கும் இடையே பாலமாக பாட்டிருக்கும் என்றென்றும். ராகங்களின் அழகையும் பாடல்களின் அர்த்தங்களையும் அவைகளை இயற்றியவர்களின் பக்தியையும் ஒத்த மனத்தோடு அசைபோட முடிவது பெரும்பாக்கியம் என்று தோன்றியது. பரவசத்துடன் கண்ணை மூடிக்கொண்டாள். முரளியினுடைய பெண்மை கலந்த முகச்சாயலோ ஆஜானுபாகுவான தோற்றமோ அதில் பிரதானமாக தெரியவில்லை. அவளுடைய எண்ணங்கள் அவன் மனத்திலும் எதிரொலித்து இருக்க வேண்டும். அடுத்து வந்த சந்திப்பில், எனக்கு உங்ககிட்ட பிடிச்சது உங்க பாட்டு மட்டும் இல்லீங்க என்று அவசர அவசரமாகச் சொல்லிவிட்டு கோபித்துக் கொண்டு விட்டாளோ என்ற பதைப்புடன் அவள் முகத்தை பார்த்தான் முரளி. அவள் மூச்சை இழுத்துப் பிடித்துக் கொண்டாள்.
உங்க குரல், சங்கீத ஞானம், அடக்கம், பக்தி எல்லாமே பிடிச்சிருக்கு. உங்கள மாதிரி ஒரு பொண்ணுதான் என்னோட மனைவியா வரணும்னு எனக்கு ஆசை என்றான். என்ன மாதிரியா, இல்லை நானேவா என்று கேட்டாள் காமவர்த்தனி. பொங்கி எழுந்த உணர்ச்சிகளை அடக்க முயற்சித்ததில் குரல் பிசிறடித்தது. அவன் பூரிப்புடன் சிரித்தான். நீங்க எப்படி எடுத்துக்குவீங்களோன்னு தான் சுத்தி வளைச்சு பேசினேன். நான் பாடுவேங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மத்த விஷயமெல்லாம் தேவையில்லைங்க, வன்மையாக மறுத்தான் முரளி. இப்ப உங்க குரலை கேட்கறதுக்காக 40-50 மைல் வரேன். ராத்திரி பகலா எப்போ வேணுமானாலும் அதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு ஒரு நிலை வருமானா? வாழ்க்கையில வேற என்ன சுகம் வேணும் சொல்லுங்க. அவளுக்கு அழுகை வந்தது. இவ்வளவு மனம் திறந்து பேசுகிறானே, தனக்கு கொடுத்து வைக்கவில்லையோ? என்னோட பூவையும் பொட்டையும் பார்த்து நீங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டீங்க. நான் விதவைன்னு தெரிஞ்சா 4 பேரு சுத்தி சுத்தி வருவாங்கன்னு பயந்து நான் போடுற வேஷம் இது. அவன் திகைப்பிலிருந்து மீளுமுன் அவள் அப்பால் அகன்றாள். கச்சேரியில் சிறப்பாக பாடிவிட்டோம் என்ற பூரிப்பு இருந்த இடம் தெரியாது மறைய அவள் மனம் கனத்திருந்தது. ஆனால் அடுத்த கச்சேரிக்கும் முரளி வந்தான். அவளை பார்த்துச் சிரித்தான். உங்களுக்கு நல்ல துணையாயிருப்பேன்னு நம்புறேன் என்றான். வாழ்க்கை துணையாக ஆனான். அடுத்தடுத்து வந்த கச்சேரிகள் முடிந்ததுமே அவளுடைய இடுப்பைச் சுற்றி தன் கரத்தை வளைத்துக் கொண்டு உரிமையாக முரளி நடந்தது எந்த ஆணையும் மிரள வைக்கப் போதுமானதாக இருந்தது. அதையும் மீறி, இன்னைக்கு உங்க பாட்டு அற்புதங்க காமவர்த்தனி அம்மா. சண்முகபிரியாவிலே சரவணபவ எனும் திருமந்திரம் தானேன்னு பாபநாசம் சிவனோட உருப்படி ஒண்ணு பாடினீங்களே, அப்படியே முருகன் சந்நிதியையே கண்ணு முன்னால கொண்டு வந்துட்டீங்க என்று ஒரு முதியவர் பாராட்டிய போது அவள் முகமெல்லாம் விகசித்து போயிற்று. தான் எதை எண்ணிப் பாடுகிறோமோ அது கேட்பவரையும் போய் அடைவது என்ன பாக்கியம். ஆனால் வீடு திரும்பியதும் சாப்பிட்டபடியே அவள் பாடிய ஒவ்வொரு ராகத்தையும் பாட்டையும் விரிவாக விமர்சித்து விளையாட்டாக மதிப்பெண்களும் போடும் வழக்கத்தைக் கொண்டிருந்த முரளி அன்று எதுவும் பேசாது நேராக படுக்கப் போன போது குழப்பம்தான் எழுந்தது. உடம்புக்கு முடியலையா? நெற்றியில் வைக்கப்பட்ட அவளது கையை முரட்டுத்தனமாக விலக்கினான் கணவன். படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து அவளை முறைத்தான். நீ இனிமே எந்த கச்சேரியும் ஒத்துக்க வேணாம். யாரோ மென்னியை பிடிப்பது போல் இருந்தது அவளுக்கு. எங்க முந்தியெல்லாம் நீங்க என்று குழறினாள். அது அப்போ மத்தவங்க ஒன் கிட்ட கிட்ட வந்து சிரிச்சு பேசுறது எனக்கு பிடிக்கல. மறைந்த கணவனே வேறு உருவத்தில் வந்து மிரட்டியது போல் இருந்தது. ஒருமுறை இசையை பறிகொடுத்துவிட்டு தனது ஆத்மாவின் நாதத்தை தொலைத்து நின்ற வேதனை போதாதா? அந்த கொடுமையுடன் ஒப்பிட்டுப் பார்க்கையில் பூவையும் பொட்டையும் தொலைத்தது கூட பெரிதாகத் தோன்றவில்லையே. காமவர்த்தனி அதிநிதானமாக தலையை நிமிர்த்தினாள். அவனுடைய கண்களை உற்று பார்த்தாள்.
உங்களுக்கும் என்னோட இசைக்கும் ஒரு போட்டி வச்சா நான் பாட்டைத்தான் தேர்ந்தெடுப்பேன். இனிமே இந்த பேச்சு வேணாம். தெளிவான குரலில் அவளுடைய பதில் ஒலித்தது. இப்போதெல்லாம் தனியாகவே கச்சேரிகளுக்குப் போய் வருகிறாள் காமவர்த்தனி. யாராவது தெரிந்தவர்கள், அவர் எங்கே, கண்ணிலே படுறதில்லையே என்று விஷமத்தனமாகவோ வாய் உபசாரமாகவோ விசாரித்தால், வீட்டில பிள்ளைங்களை பார்த்துக்க ஆள் வேண்டாமா என்று அசட்டுச் சிரிப்புடன் சமாளிக்கிறாள். தான் நினைத்ததில் உறுதியாக இருந்து சாதித்து விட்டதில் அவளுக்கு நிறைவு ஏற்படவில்லை. மாறாக வேதனைதான் எழுகிறது, ஒரு நல்ல ரசிகனை இழந்ததற்காக.